அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக அழகான பிரம்மாண்டமான வீடு வந்திருக்குங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? அதற்கு முன்னே பாருங்கள், போர்ட்டிகோ பாருங்கள். ரெண்டு கார் நிறுத்தலாங்க, அந்தளவுக்கு தாராளமாக இடம் இருக்குங்க. பெரிய வீடுங்க. சுற்றி தனி காம்பவுண்டு போட்டு தனி வீடுங்க. ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஹால் பாருங்கள், நல்லா பெரிய ஹாலுங்க. பாருங்கள், பெரிய குடும்பம் சோஃபா போட்டு அமர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தலாங்க. அந்தளவுக்கு ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குங்க. நல்லா ஜன்னல் கொடுத்து நீட்டாக இருக்குங்க. இது மாடல் கிச்சனுங்க. உட் ஒர்க்லாம் பாருங்கள், எல்லாம் விலை உயர்ந்த பொருட்களால் உட் ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்குங்க. Model kitchen. இந்த டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹாலையும் உங்களுக்கு உட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க, நீட்டாக இருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு ஃபுல்லாக ஜன்னல் கொடுத்து நல்லா உட் ஒர்க் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. அட்டாச் டாய்லெட்டு ஒன்று இருக்குங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க பாருங்கள். ஒரு சூப்பரான வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால் சேலம் மாவட்டம் குரங்குசாவடியில் ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான வீடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை அறை வந்துடுதுங்க. இந்த டிவி உட் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க பாருங்கள். இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுலேயும் மாஸ்டர் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு நல்லா உட் ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்குங்க. இதுலேயும் அட்டாச் டாய்லெட் வந்துடுதுங்க. ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. வடக்கு திசையில் சேலம் மாவட்டம் குரங்குசாவடியில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சிங் டாய்லெட் வந்துருங்க. நல்லா உட் ஒர்க் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீட்டாக இருக்குங்க. ஒரு சூப்பரான வீடுங்க. அதுக்கு முன்பு நம்ம சேனல் RV home builders நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த வீடு, வீட்டு மனைகள் பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் செல் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. குடும்பத்தினர் வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. உங்களுக்கு வீடு பிடித்திருந்தால் லீகல் செக் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வீட்டு ஓனர்கிட்ட பேசி விலை அனுசரித்து குறைத்து வாங்கிக்கலாங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 2000 சதுரடிங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா 2630 சதுரடிங்க. வீடுகள் நிறைந்த இடத்தில் ஒரு அற்புதமான வீடு தாங்க இது. போர்ட்டிகோ பாருங்கள், ரெண்டு கார் நிறுத்தலாங்க. ஓகே, நன்றி.